அதிகமான பூகம்பங்கள் ஏற்படும், கசரத்து ஜலாசில், அதிகமான பூகம்பங்கள் ஏற்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல கூட அறிவியல் இருக்கு, அறிவியல் முன்னறிவிப்பு இருக்கு, பிளஸ் அறிவியலும் இருக்குது. அதிகமான பூகம்பம் ஏன் ஏற்படும் என்று கேட்டால், பூகம்பம் ஏற்படுவதற்கு பேலன்ஸ் குறையிறதா பூகம்பம் ஏற்படுறது காரணம். பேலன்ஸ் எப்ப குறையுது? அவன் அவன் பேலன்ஸுக்கெல்லாம் நட்டி வச்சுக்கிற மலையெல்லாம் பிடிச்சி உடைச்சு தகர்த்து வீட்டுக்குள்ள கூட நம்பிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டான், ஆட்டுக்குழவையா வச்சுக்கிட்டான், கார் பஸ் ஓடுறது கொண்டு இறச்சி விட்டுட்டான், கட்டுறதை கட்டுற கொண்டா அங்க பேலன்ஸுக்கெல்லாம் வச்சிருக்கிறான். இவன் என்ன செய்வான்னா வசதி வாய்ப்புகளுக்காக வேண்டி அல்லாஹ் மலைகளை முளைகளாக அமைச்சு வச்சிருக்கிறான் பாருங்க. அந்த கரெக்டான கணத்துல இருந்தா தானே பேலன்ஸ் சொல்ல முடியும். ஒரு பேலன்ஸுக்காக ஒன்னு நிப்பாட்டி வச்சிருக்கும் போது பாதியை வெட்டி எடுத்தீங்கன்னா எப்படி பேலன்ஸ் ஆகும்? ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஊஞ்சல் இப்படி இப்படி ஆடுவாங்க, கரெக்டான எடையா இருந்தா தான் அந்த பேலன்ஸ் கரெக்டா இருக்கும். அவன் ஆடிக்கிட்டு இருக்கையில வந்துகிட்டு இவன் தலையில 10 கிலோ தூக்கி வச்சீங்கன்னா இவன் அமிங்க இருப்பான், மேல ஏறி முடிஞ்சு வச்சுக்காத, தூக்கி ஊஞ்ச ஆட இயலாது. அப்ப வந்து பேலன்ஸ் நல்லா என்ன சொல்றான், இந்த பூமி வந்து மேல மென்மையான பகுதியா இருக்குது, கீழே அடர்த்தியான பகுதியா இருக்குது. பூமி வேகமா சுத்தும் பொழுது மென்மையான பகுதியும் அடர்த்தியான பகுதியும் விலகி இப்படி இப்படி ரிவர்ஸ் சுத்த ஆரம்பிச்சிடும். சுத்தும் போது கனமானது இப்படியும் லேசான அப்படியும் சுத்த ஆரம்பிச்சுன்னு சொன்னா பூமி பிறண்டு போயிரும், ஒண்ணும் செய்ய முடியாம போயிரும். அப்ப ஆணி மாதிரி இந்த மலை இருக்கு கீழே வரைக்கும் லேசான பகுதியில் ஆரம்பிச்சு கடினமான பகுதி வரைக்கும் கொண்ட இறுக்கி இப்ப சுத்துனா மொத்த பூமியும் சுத்தும். பூமிக்குள்ள ரெண்டு சுத்து இருக்காது. இந்த மலைகள் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? கனத்ததெல்லாம் கீழே இருக்கும், லேசானது மேல இருக்கும். வேகமா சுத்தும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டா, ஒண்ணுக்கு ஒண்ணு பிடிப்பில் ஆணி வச்சு அரையலன்னு வைங்க, என்ன ஆகும்? ஆணி வச்சு அரைஞ்சேன்னா அந்த ஆணியில வச்சுக்கிட்டு ரெண்டும் சேர்ந்துகிட்டு சுத்த ஆரம்பிச்சிடும். இது ஆணி வச்சு அரையலன்னு வைங்க, என்ன ஆகும்? வேகமா சுத்தி விட்டா உள்ள உள்ள கனமானது இப்படி சுத்தும், லேசானது இப்படி சுத்த ஆரம்பிச்சிடும். கரெக்டான வேகம் கிடைக்காது. அப்ப இது வந்து அந்த மாதிரி இந்த பூமியில பல அடுக்குகள், மென்மையான அடுக்கு மேல இருக்கு, கடினமான அடுக்கு கீழே இருக்குங்கிறது உள்ள அடங்கி இருக்கிறது. ரெண்டாவது, இந்த மலைகள் போய் இறுக்கி வச்ச உடனே பேலன்ஸ் வர மாட்டேங்குது, ஓடிக்கிட்டே இருக்கு. இவன் என்ன செய்யறான், அதுக்கு எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறது எல்லாம் இவன் நாகரிக வசதிகளுக்காக வேண்டி அங்கங்க கொண்டாந்து ரோடு சாலைன்னு கொண்டாந்து இறக்குன உடனே அங்க வெயிட் குறையுது. குறைஞ்ச உடனே சுத்தும் போது ஏற்படுற அதிர்வுகள் கீழே முட்டி ஒவ்வொரு இடத்தை ஆட்டி அசைச்சு இவன் எந்த கட்டடத்தை கொண்டாந்து அங்கிருந்து கொண்டா அங்கே கை வைக்குது. எங்க வந்து வெறும் தரையில பாய எடுத்துருக்குன்னு சாவடிக்க மாட்டேங்குது. மலையத்தானே எடுத்துட்டு வந்த, என்னை தானப்பா எடுத்துட்டு வந்த, அதனாலவே பூகம்பம் அதை வாங்கிக்க. அதனாலதான் அது மண்தரை மண் கட்டடங்கள்லாம் கூட விழுக மாட்டேங்குது பாருங்க. அது கூட அதிசயமா, மண் கட்டடம் விழுக மாட்டேங்குது. எந்த ஜல்லியை கொண்டாந்துக்கிட்டு மேல கொட்டினியோ உழுவு. இப்ப எடுத்தீங்கள, எந்த ஜல்லியை கொண்டாந்து வச்சு ஏத்துனே அதான் உழுவுது, எது உழுவ மாட்டேங்குது, குடிசை உழுவ மாட்டேங்குது. அப்ப வந்து அந்த பேலன்ஸ் தவற எல்லாம் சேர்த்து இதுல அதிகமான பூகம்பங்கள் இறுதி காலத்தில் ஏற்படும்ங்கிறாங்களே, அதிகமான பூகம்பங்கள் எப்படி ஏற்படும்? உலகம் இருக்கு, சுத்திக்கிட்டே இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு. அதிகமான பூகம்பங்கள் ஏற்படும் அதுக்குள்ள காரணத்தோட தான் இந்த உலகத்தை அல்லாஹ் இயக்கிட்டு இருக்கான். எதை செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு காரணத்தை வச்சிருக்கான். அல்ல மழை பெய்யுதா சும்மா உன் மேகம் இல்லாம எல்லாம் மழை பெய்யாது, அதுக்குன்னு ஒரு காரணத்தை உண்டாக்கி அதை ஓட்டிட்டு வர சொல்லி குளிர வச்சு அப்புறம் பெய்ய வைக்க. இப்படிதான் அல்லாஹ்வுடைய சுன்னத், அல்லாஹ்வுடைய நடைமுறை நடவடிக்கை இப்படிதான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதிகமான பூகம்பம் வரும்னா பேலன்ஸ் தவறும், பேலன்ஸ் தவறும்னா அதை கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து கொண்டு மலைகள் முளைகள் அமைச்சிருக்கிறோங்கிற ஒரு விஞ்ஞானம் முன்னறிவிப்பு தான். அதிகமான பூகம்பம் ஏற்படும் என்பதும் கூட என்னது, முன்னறிவிப்பு தான். இப்படியான முன்னறிவிப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு அள்ளி இறைச்சிருக்கிறத பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய உண்மையான மார்க்கம். அல்லாஹ் உண்மையான மார்க்கத்தை எந்த கஷ்டமும் இல்லாம நமக்கு ஒரு கிஃப்டாக தந்து விட்டான் என்று நம்பி Quran ல உள்ளபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடியும் நம்முடைய முழு வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மற்ற முன்னறிவிப்புகளை அப்புறம் பார்ப்போம். இது 20 நிமிஷம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகள் நம் கண் முன்னே நிறைவேறுவதைக் கண்டு நம்முடைய ஈமானை பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு முன்னறிவிப்பு, இந்த சமுதாயம் விழிப்போடவும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை கலந்த ஒரு முன்னறிவிப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்களுடைய அந்த வழிமுறைகளை ஜானுக்கு ஜான் அப்படியே பின்பற்றுவீர்கள், முழத்துக்கு முழம் அப்படியே பின்பற்றுவீர்கள். அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே நுழைந்தார்களே ஆனால் அதிலே நீங்க நுழைவீர்கள். முன்னாடி உள்ளவன் என்ன செஞ்சானோ அதை அப்படியே செய்வீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த முன்னாடி உள்ளவர்கள்னா யாரை சொல்றீங்க நீங்க அப்படின்னு சஹாபாக்கள் கேட்ட பொழுது, அது யகூதிகளையும் நசாராக்களையுமா சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, வேற யாரை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நீங்க புகாரியில 7319 பார்க்கலாம், 3456 பார்க்கலாம். இதே மாதிரியான கருத்தை 7319 சொல்லிட்டோம், அதில் பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நமக்கு சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, Quran ஐ வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கிற நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டால், ஒரு காலம் செல்ல செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் விட்டுருவீங்க. Quran ல இருக்குதா? அது Quran ல இருந்தா இல்லாட்டி என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களா? அதை பத்தி எங்களுக்கு என்ன? எதை பின்பற்ற ஆரம்பிப்போம்? முன்னாடி உள்ளவர்கள் என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் நாங்களும் செய்வோம். அவர்கள் என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் போனார்களோ அது எல்லாத்துலயும் எந்த வழிமுறைக்கு போனது தப்புன்னு கண்டிச்சு அதை திருத்துறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சானோ அதை சிந்திக்காம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கை அப்படி ஓரம் கட்டி வச்சுப்புட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தி வாழ்ந்தவர்கள் என்னென்னலாம் பண்ணினார்களோ அதையெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் வந்து எதை தவறு என்று சொல்லி மாத்துறதுக்கு ஒருத்தரை அனுப்புனானோ இதை கவனிக்காம அதை கவனிச்சு நீங்கள் நடப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு முன்னறிவிப்பை செய்கிறார்கள். இந்த முன்னறிவிப்பு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலிருந்து ஆரம்பிச்ச ஒரு முன்னறிவிப்பு. இன்னைக்கு நடக்கிறது, இன்றைக்கு தான் முதல்ல நடக்கு நீங்க நினைக்க கூடாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலேயே நிறைய நடைபெற்ற ஒரு முன்னறிவிப்பு தான். அவங்க காலத்துல நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆரம்பிச்சிருச்சுன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமதியில 2106வது Hadhees ல நீங்க பார்க்கலாம், அவர்கள் ஹுனைன் என்ற போரிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹுனைன்கிறது ஒரு பெரிய கஷ்டமான நேரத்தில் நடந்த ஒரு போர்ல ஒண்ணு. இப்ப ஹுனைன்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரும் பொழுது ஒரு மரம், அதுல வந்து முஷ்ரிக்குகளுடைய அவர்களுக்கு சொந்தமான ஒரு மரம், அவர்கள் ஒரு புனிதமாக கருதி கொண்டிருக்கிற ஒரு மரம், அதை வந்து தாத்து அன்வாத் என்று அதுக்கு வந்து அவங்க பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அது ஒரு புனிதமான மரம் என்று நினைத்து கொண்டு அதுல போய் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அப்படி தொங்க விட்டுருவாங்க. அதுல தொங்க விட்டா இன்னமும் பவர் ஏறிடும் போல இருக்கு. அந்த ஆயுதங்களை கொண்டு போய் அந்த மரத்துல தொங்க விட்டுட்டா அதுல என்னமோ ஏறி போயிரும்னு சொல்லி, அது ஒரு மரம், இது ஒரு ஆயுதம், ரெண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா சம்பந்தப்படுத்திட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த மரத்துல கொண்டு போய் ஆயுதத்தை தொங்க விட்டுருவாங்க. இதை பார்த்த உடனே சஹாபாக்கள்லாம், அப்ப இருந்த சஹாபாக்கள்ல சில பேரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு புனித மரம் இருக்குதே, எங்களுக்கு ஒண்ணு ஏற்படுத்தாங்களே. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே சொல்றாங்க, அவங்களுக்கு மட்டும் இருக்குதுல, எங்களுக்கு ஒண்ணு தாங்க என்று கேட்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ். எப்படி சொல்றாங்க? சுப்ஹானல்லாஹ், ஆட்சி சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். ஹாதா கமா கால கௌமு மூசா, மூசாவுடைய கூட்டத்தார்கள் கூறியது போலத்தான் இது இருக்கிறது. அவர் என்ன சொன்னார்கள்? அவர்கள் சொன்னது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். என்ன சொன்னார்கள் கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர்கள் ஒரு பக்கம் அப்படி போயிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது அங்க பலவிதமான கடவுள்களை வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்த உடனே அவங்க சொல்லுகிறார்கள், மூசாவே, யார் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர் சொல்கிறார்கள். அது எப்ப சொல்றார் தெரியுமா? அல்லாஹ் வந்து தன்னுடைய அற்புதத்தை காட்டி அவர்களை கடலை பிளந்து வெளியேற்றி காப்பாத்தி இவ்வளவு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கிறான். உறுதி நம்பிக்கை அதிகமா இருக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் ஒரு கூட்டத்தார கடந்து போகும்போது சொல்றாங்க, மூசாவே, இஜ்அல்லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, அவங்களுக்கு மட்டும் ரொம்ப இருக்குதுல்ல, எங்களுக்கு ரொம்ப உண்டாக்கிட்டா. மூசாவே என்ன ஊரா இல்லாங்கிற, அவங்களுக்கு மட்டும் நிறைய இருக்குல்லப்பா, எங்களுக்கு நிறைய கொடு என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களின் சமுதாயத்தவர்கள் கேட்டார்களே, அது மாதிரி இருக்கிறது நீங்கள் இப்போது கேட்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இப்ப கேட்கறது எப்படி இருக்கு தெரியுமா? அவனுக்கு புனித மரம்னா எனக்கு புனித மரம்னு கேட்கறிய, எப்படி இருக்கிறது இது? மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வந்துகிட்டு மத்தவங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய உண்டாக்கி கொடு, ஒரு அல்லாஹ் பத்தாதுன்னு சொன்னார்களே, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார்கள். தர்கபுன்ன சுன்னத்த மன் கான கபலக்கும்.